என்ன பங்கஜாக்கா, யார் வீட்டு ஜல்லி வாரினுக்கிறா?
யார் வீட்டு ஜல்லியா? நான் கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கி கொட்டி வச்சுக்கிறேன், நீ யார் வீட்டு ஜல்லின்னு கேக்குற?
கஷ்டப்பட்டு வாங்கி போட்டுக்கிறியா? அது நீ உங்க வீட்டாண்ட தானே கொட்டி வைக்கணும், வேற ஒருத்தன் வீட்டாண்ட கொட்டி வச்சுக்கிற?
ஏப்பா, அந்த வண்டிக்காரனுக்கு வீடு தெரியாம இங்க கொட்டு போயிட்டு இருக்கிறான்பா.
என்ன சொல்லுது இது? சரி, உனக்கு என்னத்துக்கு இவ்வளவு ஜல்லி?
ஏன், நாங்க வாங்க கூடாத ஜல்லியா?
வீடு கட்டுறதுக்கு என்னன்னு கேட்டேன்.
ஆமாம்பா, மேல ஒரு மாடி போட்டுலான்னுங்கிறேன், அதனால தான் வாங்கினேன்.
பணம் நிறைய இது போல இருக்குது, அதான் மெத்த வீட்டுலாம் கட்டுற.
ஏப்பா, நீ கண்ணு வைக்காத, நீ போ.
ஆ, வைக்கிறாங்க கண்ணு. சரி, கொஞ்சம் ஜல்லி தேவைப்படுது, கொஞ்சம் கொடுக்குறியா?
நான் ஒன்னும் உன் பொண்டாட்டி மாரி இல்ல, எனக்கு இலகுன மனசு, ஏத்தும்போ எவ்வளவு தேவையோ.
எனக்கு கொஞ்சம் போதுங்கா, வாசல்ல கோலம் போட முடியலன்னு கத்தினிக்கிறா, தர போறதுக்கு.
தரை போட்டா மட்டும் உன் பொண்டாட்டி கோலம் போட்டு கீசிடுவா.
அது எனக்கே தெரிஞ்ச விஷயம் தான், நான் தான் தினமும் தெரு பெருக்கி கோலம் போட்டுனுக்கிறேன்.
சரிப்பா, நீ கொஞ்சம் எடுத்துக்கா, நான் டைம் ஆச்சு, நான் போறேன்.
எதுல எடுக்கிறது? ஏதோ பை எதனா இருக்கா? ஆ, இங்க ஒரு பை இது.
யோ, கடைக்கு போயிட்டு வந்தா இங்க என்ன பண்ணுகிற?
ஏய், பார்த்தா தெரியல, ஜெல்லி வாரினுக்கிறேன்.
யோ, என்ன சொல்ற? ஹவுஸ் ஓனர் பார்த்தா திட்ட போறாருயா.
அடி லூச, ஜெல்லி அவங்களது இல்லையா, முருகேசன் வீட்டு தான்.
முருகேசன் வீட்டு ஜெல்லியா? யோ, அவங்களுக்கு எதுக்கு ஜெல்லியா?
அவங்க ரெண்டாவது மாடி வீடு கட்ட போறாங்களாம், அதனால வாங்கி போட்டுக்கிறாங்களாம். சரி வா, ஒரு கைப்பிடி.
யோ, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட், அவங்க ஜெல்லியா இங்க இருக்குதே?
அடிங்க, நீங்க எல்லாம் விளக்கமா சொல்லணும். அந்த வண்டிக்காரன் தெரியாம இங்க வந்து கொட்டு போயிட்டு இருக்கிறான். அந்த அக்கா கூடையில வந்து வாரின்னு போய்க்குது.
என்னது, அந்த அக்கா கூடையில வாரின்னு போதா? யோ, கரெக்டா சொல்லு, தெரியுமா இது யாருதுன்ட்டு?
நானே அந்த அக்கா கிட்ட கேட்டு பெரிய மனுஷன் பண்ணி எடுத்துன்னு போக சொல்லிச்சு. நீ வேற கேள்வி மேல கேள்வி கேட்டுனுக்குற.
அப்படியா? சரி, நிறைய வாரி போடு, தூக்கின்னு போலாம்.
வர்றேன் வர்றேன், நான் ஜெல்லி வர்றேன், நீ மண்ணு ஒரு மூட்டை வாரு.
வாரேன் ஏரியா. இதுங்களுக்கு எப்படி இவ்வளவு காசு வந்துச்சு? ஒன்னும் புரியலையே. சரி, நமக்கு என்ன வந்துச்சு? நமக்கு ஓசில மண்ணு ஜல்லி கட்டுச்சு.
தம்பியா, யார் பண்ணியா?
நான் யாரா உனக்குனேயா?
நீ கேக்குறது என்னவோ கரெக்டு தான். இங்க என்ன பண்ணுகிறா?
யோ, நான் எது பண்ண உனக்குனாயா? உன் வேலையை பார்த்து போயா.
வேலையை பார்த்துன்னு போயாவா? ஏமா, நீ என்ன பண்றாங்க?
ஆ, நாத்து நடுறேன், பார்த்தா தெரியல?
மண்ணு வாரியா? சரியா, கையில ஆடுறது கஷ்டமா இருக்குமே, மம்டி ஒன்னா தரட்டா?
மம்டி தரீங்களா? சரி, குடுண்ணே.
சரி, மம்டி தரேன், வாரி இன்னைக்கு எல்லாத்தையும் கொட்டுருவீங்களா?
நீ மம்டி விடு, நாங்க வாரி கொட்டிக்கிறோம்.
சரிப்பா, உள்ள இடம் காலி பண்ணி வச்சுக்கிறேன், வாரி எல்லாத்தையும் உள்ள கொட்டுருங்க.
வாரி உள்ள கொட்டணுமா? வாடா ஆப்ப வாயா, யார் வீட்டு மணல் ஜல்லி உங்க வீட்டுல வாரி கொட்ட போற?
ஏ சோப்பு டப்பா மூஞ்சி, நான் வீடு கட்டுறதுக்கு மணல் ஜல்லியும் வாங்கி வச்சா உங்க வீட்டுல கொட்ட சொல்லுவேன், எங்க வீட்டுல தான் கொட்ட சொல்லுவேன்.
ஐயோ.
அண்ணா, உங்களை அங்க பிராங்க் பண்ணனா.
பிராங்க் பண்ணீங்களா?
ஏ தம்பி.
பங்கஜக்கா, கொஞ்சம் வாயேன்.
என்ன கஜா, என்னத்துக்கு என்ன கூப்பிடுற?
ஏய் நௌரி ஏக்கா, இது உன் ஜெல்லி மணல் சொன்னேன்.
நான் சொன்னேன், என்ன சீனு கணக்கு கண்டியா?
ஏக்கா, இப்பதான் சொல்லிட்டு போனா, இப்போ இப்படி மாத்தி பேசுற?
மாத்தி பேசுற பையங்களாம் என் குடும்பத்திலே கிடையாது. டேய் தம்பி ராமே, என்ன ஜல்லி மண்ணு ரோட்லயே கொட்டி வச்சுக்கிற? போறவங்க வரவங்களாம் வாரி மறாங்க.
ஏய் கஜா, நம்மள வசமா மாட்டி விட்டுச்சுரி.
என்னக்கா பண்றது? இந்த காலத்துல திருட மாட்டாங்கன்னு நினைச்சா புருஷ பொண்டாட்டி கண்ணு எதிர்க்க திருண்டு போறாங்க.
பாருடா தம்பி, ரெண்டும் திருட்டு முழி முழிக்குதுங்க பாரு.
பங்கஜாக்கா, பார்த்து பேசு, எங்க மேல பழியப்பட்ட அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
பண்றது திருட்டு வேலை, அதுல வேற பஞ்சு டைலாக்கு. டேய் தம்பி, நீ மண்ணை பாத்துக்கோ, நாங்க போறோம். அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
பச்சடி என்ன பேச்சு பேசிட்டு போகுது?
இல்லையோ, அதுக்கு ஒரு விஷத்தை போட்டுற வேண்டியதான்.
என்னம்மா, வாரி உள்ள கொட்டுறீங்களா இல்ல தெறிக்க தெறிக்க ஓடுறீங்களா?
நாங்க உன் வீட்டுல கொட்டினா? இதோ, இதோ வாரிக்கோ, இதோ வாரிக்கோ, வாரிக்கோ. வேணாம், போ, வாயா போலாம்.
என் வீட்டு ஜெல்லி மண்ணுல திருட வந்து போட்டுன்னா தெனாவட்டுல பேசிட்டு போத்த பத்தியா அதுங்க?